இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது இப்னு தைமிய்யா, அஹமத் தகியுத்தீன் இப்னு தைமிய்யா பற்றி ஏற்கனவே நான் ஒரு காணொளி பேசியிருக்கிறேன். அதை நீங்கள் முதல் பாக காணொளியாக எடுத்துக்கொள்ளலாம். இதை அதாவது இப்னு தைமிய்யா பற்றி, அவரை பற்றி மட்டுமே பிரத்யேகமாக பேசக்கூடிய இரண்டாம் காணொளி இது என்பதால் அந்த பாகத்தினுடைய தொடர்ச்சியாக இந்த பாகத்தை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக இப்னு தைமியாவை பற்றி நான் முதல் பாகத்தில் பேசும் பொழுதே ஆரம்பத்தில் கூறியிருப்பேன். அது இப்னு தைமியாவினுடைய வாழ்க்கை வரலாற்றை குரோனாலாஜிக்கல் ஆர்டரில் வரிசை கிரமத்தில் கூறக்கூடிய காணொளிகளாக பாகங்களாக இது இருக்காதுன்னு. நாம் பாடங்களுக்காகவும் படிப்பினைகளுக்காகவும் சில விஷயங்களை அவருடைய வாழ்விலிருந்து, அவருடைய செயல்பாடுகளிலிருந்து, கூற்றுகளிலிருந்து, ஃபத்வாக்களிலிருந்து, அவருடைய அந்த அறிஞர்த்துவத்திலிருந்து, அறிஞர் என்கிற ரீதியில் அவரிடம் எடுக்க வேண்டிய நம்முடைய காலகட்டத்திற்கு தேவையான பாடங்களுக்காகவும் படிப்பினைகளுக்காகவும் நம்ம சில விஷயங்களை எடுத்து பேசுவோம். அந்த ரீதியில தான் நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், குறிப்பாக நாம் ஏன் இப்னு தைமியாவை பற்றி பேசுகிறோம் என்றால், இப்னு தைமியாவை அதிகமாக முன்னிறுத்துபவர்கள், குறிப்பாக முன்னிறுத்தும் அறிஞர்கள் இன்றைய காலகட்டத்தில் இப்னு தைமியாவுடைய வார்ப்பில் இருக்கிறார்களா? அந்த அறச்சீற்றம் அவர்களிடம் இருக்கிறதா? அந்த ஈமானிய எழுச்சி அவர்களிடம் இருக்கிறதா? அந்த துணிச்சலும் தைரியமும் ஈமானிய உணர்வும் அந்த உறுத்தலும் அந்த நியாயத்தை பேசும் துணிச்சலும் அவர்களிடம் இருக்கிறதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சில காரணங்களுக்காகத்தான் இப்னு தைமியாவை நம்ம இந்த இரண்டாம் பாகத்தில், அதாவது இரண்டாவது முறை பேசி கொண்டிருக்கிறோம். In fact of course Ibn Taymiyyah is also a scholar, one among other scholars அப்படிங்கிற ரீதியில் கருத்து முரண்பாடுகள் நமக்கும் இருக்கின்றன. Of course with all the differences of opinion, கருத்து முரண்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு நம்ம எடுக்க வேண்டிய பலனடைய வேண்டிய விஷயங்களும் இருக்கின்றன. அந்த ரீதியில் ஆட்சியாளர் என்று வரும்பொழுது, குறிப்பாக முஸ்லிம் ஆட்சியாளர் என்று வரும்பொழுது இப்னு தைமியாவுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது என்பதை அவருடைய வரலாற்றிலிருந்து நம்ம சில நிகழ்வுகளை மட்டும் எடுத்து பேச வேண்டும் என்று நினைக்கிறோம். ஸோ அந்த ரீதியில் அப்படி எடுத்து பேசும்போது அந்த நிகழ்வை இன்றிருக்கும் குறிப்பாக இப்னு தைமியாவை உயர்த்தி பிடிக்கும் அறிஞர்களோடு, அறிஞர்களினுடைய வாழ்வோடு, ஆட்சியாளர் விவகாரத்தில் அவர்களுடைய நிலைப்பாட்டோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். ஸோ அந்த ரீதியில் முதல் நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா அல் கவாக்கிபு துர்ரியா அப்படின்னு, அதாவது அல் கவாக்கிபு துர்ரியா ஃபி மனாக்கிப் அல் முஜ்தஹித் இப்னு தைமிய்யா, அதாவது இப்னு தைமிய்யா முஜ்தஹித் இப்னு தைமியாவுடைய வெர்ச்சூஸ் பற்றி மர்இ இப்னு யூசுப் அல் கரமி அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் வந்து எழுதின நூல். இந்த நூலினுடைய அரபி நூலினுடைய 25, 26ஆம் பக்கத்திலிருந்து இப்னு தைமியாவுடைய வெர்ச்சூஸாக சில விஷயங்களை அவர் குறிப்பிடுறாரு. குறிப்பாக வந்து இப்னு தைமியாவுடைய காலகட்டம் வந்து மங்கோலியர்களினுடைய எழுச்சி, மங்கோலியர்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருந்த காலகட்டம். அதாவது இஸ்லாமிய நிலப்பரப்புகளை கைப்பற்றி சூறையாடி நூலகங்கள் இதர வளங்களை அழித்து முஸ்லிம்களை கொன்று அவர்கள் வந்து அதிபலம் பொருந்தியவர்களாக இருந்த காலகட்டம். அவர்களில் சிலர் வந்து இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்கள், சரிங்களா, அந்த இப்னு தைமியாவுடைய காலகட்டத்தில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முஸ்லிம் ஆட்சியாளருடனான இப்னு தைமியாவுடைய ஒரு உரையாடலை வந்து இந்த ஆசிரியர் வந்து தன்னுடைய அல் கவாக்கிபு துர்ரியா ஃபி மனாக்கிபு அல் முஜ்தஹித் இப்னு தைமிய்யா அப்படிங்கிற நூலில் வந்து குறிப்பிடுறாரு. ஸோ அதற்கு முன்னாடி இப்னு தைமியாவுடைய ஒரு கோட்ல இருந்து, அதாவது ஒரு மேற்கோள்ல இருந்து தொடங்குவோம். இப்னு தைமிய்யா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு மனிதன் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காவது அஞ்சினால் அது அவன் உள்ளத்தில் உள்ள ஈமானிய பலவீனத்தால் நோயினால் தான் இருக்கும், சரிங்களா. அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது வந்து சாமானியன்ல இருந்து பணக்காரன்ல இருந்து பெரிய என்ன அதிகாரம் படைத்தவன், ஆட்சியாளர், எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய அதிகாரம் பணபலம் பொருந்தியவனாக இருந்தாலும், அவன் வந்து அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்காவது அஞ்சினால் அது அவனுடைய உள்ளத்தில் உள்ள ஈமானிய பலவீனத்தால் மற்றும் நோயினால் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, சரிங்களா. இந்த மேற்கோள்ல இருந்து நம்ம அடுத்த ஒரு நிகழ்வு அந்த நூலில் வந்து அந்த ஆசிரியர் பதிவு செய்திருக்கிறாரு. அதாவது தலைமை நீதிபதி அபுல் அப்பாஸ் கூறுகிறார், சரிங்களா. அவர்கள் ஆட்சியாளர் காசானின் சபைக்கு சென்றபோது அங்கு அவர்கள் உண்பதற்காக உணவு முன்வைக்கப்பட்டது. அவர் ஒரு முஸ்லிம் ஆட்சியாளர். அந்த ஆட்சியாளருடைய சபைக்கு வந்து இவர்கள் எல்லாம் வந்து செல்கிறார்கள், இன்க்ளூடிங் இப்னு தைமிய்யா. இப்னு தைமியாவோடு சேர்த்து இவர்கள் எல்லாம் வந்து போறாங்க. அதுல வந்து தலைமை நீதிபதி அபுல் அப்பாஸும் இருக்கிறாரு. இப்னு தைமியாவை தவிர அனைவரும் அந்த உணவை உண்டார்கள், சரிங்களா. அவரிடம் கேட்கப்பட்டது, நீங்கள் ஏன் உண்ணவில்லை? அவர் கூறினார், எப்படி உங்களின் உணவை நான் உண்பது? எப்படி உங்களின் உணவை நான் உண்பது? எல்லாம் மக்களிடமிருந்து கொள்ளையடித்தவை, அவர்களின் மரங்களை வெட்டியே நீங்கள் சமைக்கவும் செய்திருக்கிறீர்கள், சரிங்களா. மக்களினுடைய வளங்களை சூறையாடி கொளுத்து அதன் மூலமாக சமைக்கப்பட்டு வழங்கப்பட்ட உணவை உண்ட மறுத்த இப்னு தைமிய்யா இப்படி ஒரு ரீசனை வந்து சொல்றாரு. ஸோ அப்போ இதே கேலிபரில் இருக்கக்கூடிய முஸ்லீம் ஆட்சியாளர்களிடம் இப்னு தைமியாவை முன்வைப்பவர்கள் இதே வாக்கியத்தை முழங்குவார்களா? அவர் வந்து இதோட நிறுத்தலை, அவர் வந்து தொடர்ந்து அந்த அபுல் அப்பாஸ் வந்து தொடர்ந்து சொல்றாரு. பின்னர் மன்னர் காசான் இப்னு தைமியாவிடம் பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டினார். இப்னு தைமிய்யா பின்வருமாறு பிரார்த்தனை செய்கிறார். அல்லாவே, இவர் உன் வாக்கை மேலோங்கச் செய்வதற்காக உன் பாதையில் போரிடுகிறார் என்பதை நீ அறிந்தால் இவரை பலப்படுத்துவாயாக. இவர் உன் வாக்கை மேலோங்க செய்வதற்காக உன் பாதையில் போரிடுகிறார் என்பதை நீ அறிந்தால் இவரை பலப்படுத்துவாயாக, இவருக்கு உதவி செய்வாயாக. மாறாக அந்த ஆட்சியாளர் ஆட்சி அதிகாரத்திற்காகவும் உலக ஆதாயத்திற்காகவும் மேலும் மேலும் பெற வேண்டும் என்பதற்காகவும் போரிட்டால் நீ இவரை இழிவுபடுத்துவாயாக அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து தன்னுடைய பிரார்த்தனையை இப்னு தைமிய்யா செய்து கொண்டே இருக்கிறார். சரிங்களா? ஸோ அப்போ அவர் தொடர்ந்து சொல்றாரு, அந்த மன்னருக்கு எதிராக இப்னு தைமிய்யா பிரார்த்தனை செய்து கொண்டிருந்ததற்கு காசான் வந்து ஆமீன் சொல்லி கொண்டிருந்தார். சரிங்களா? அவர் வந்து ஆமீன் சொல்லிட்டு இருக்கிறாரு. இவரு இப்னு தைமிய்யா வந்து துவா கேட்கிறாரு, இந்த மாதிரி துவா கேட்கிறாரு ஆட்சியாளருக்கு எதிராக. சரிங்களா? ஆட்சியாளருக்கு எதிராக இல்லைன்னா ஆட்சியாளர் வந்து அஃபென்ஸ் ஆகக்கூடிய விதத்துல துவா கேட்கிறாரு. அதற்கு இந்த ஆட்சியாளர் வந்து ஆமீன் சொல்லி கொண்டிருந்தார். இப்னு தைமிய்யா இவர் வந்து தொடர்ந்து சொல்றாரு, அபுல் அப்பாஸ், இப்னு தைமிய்யா கொல்லப்பட்டு அவரது ரத்தம் எங்களின் மீது தெறிக்கலாம் என்ற பயத்தால் நாங்கள் அனைவரும் எங்கள் ஆடைகளை உயர்த்தினோம். நாங்கள் எங்கள் ஆடைகளை உயர்த்தினோம். இப்படி வந்து இவர் துவா கேட்டுட்டு இருக்கிறாரு. அதுவும் ஆட்சியாளருக்கு ஃப்ரண்ட்ல நின்று ஆட்சியாளர் அஃபென்ஸ் ஆகிற விதத்துல, ஆட்சியாளருக்கு எதிராக இல்லைன்னா ஆட்சியாளர் வந்து கோபப்படும் விதத்துல துவா கேட்கிறாரு. அதாவது வழக்கமா ஆட்சியாளருக்கு முன்னாடி நின்னா அறிஞர்கள் வந்து எப்படி துவா கேட்கணும்னு ஆட்சியாளர்கள் எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, ஆட்சியாளரை ப்ளீஸ் பண்ணும் விதத்துல, ஆட்சியாளரை புரிந்து கொள்ளும் விதத்துல, ஆட்சியாளர் வந்து தங்களை வந்து ஸ்பெஷலாக கவனிக்கணும். ஏன்னா வந்து ஆட்சியாளரை பகைத்து கொள்ளக்கூடாது, ஆட்சியாளர்கிட்ட எப்பவுமே சுமூகமான உறவு முறையில் இருக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ ஆட்சியாளருக்கு வெண்சாமரம் வீசும் வகையில், ஆட்சியாளருக்கு கூஜா தூக்கும் வகையில், அல்லது ஆட்சியாளரை திருப்திப்படுத்தும், ஆட்சியாளர் எப்படி எதிர்பார்க்கிறாரோ அந்த வகையில் உருட்டி பிரட்டி பூசி மெழுகி துவா கேட்டு பிரார்த்தனை செய்து அவருக்கேற்றாற்போல் இஸ்லாமிய போதனைகளை வழங்கக்கூடிய அறிஞர்களுக்கு மத்தியில் இவர் என்னன்னா உள்ளதை பேசுறாரு. அவரு சொன்ன வாக்கியம் வந்து இதுதான்: அல்லாவே, இவர் வந்து உன்னுடைய வாக்கை மேலோங்க செய்வதற்காக உன்னுடைய பாதையில போராடுகிறார் என்பதை நீ அறிந்தால் இவரை பலப்படுத்துவாயாக, இவருக்கு உதவி செய்வாயாக. ஆனா இவர் வந்து ஆட்சி அதிகாரத்திற்காகவும் உலக ஆதாயத்திற்காகவும் மேன்மேலும் அதிகம் அதிகமாக பெற வேண்டும் என்பதற்காகவும் அவர் போரிட்டால் அவரை வந்து இழிவுபடுத்துவாயாக. சரிங்களா? டைரக்டான ஸ்டேட்மெண்ட். ஸோ அப்போ இதை பார்த்து சுற்றி இருந்தவங்கெல்லாம் வந்து பயந்துட்டாங்க. இவர் எப்படியும் இவர் வந்து அவ்வளோதான், இவர் வந்து கொன்னுருவாங்க, இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தா எப்படி விட்டு வைப்பாங்கங்கிற ரீதியில இப்னு தைமிய்யா கொல்லப்பட்டு அவரது ரத்தம் எங்களின் மீது தெறிக்கலாம் என்ற பயத்தால் நாங்கள் அனைவரும் எங்கள் ஆடைகளை உயர்த்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. பின்னர் நாங்கள் புறப்பட்ட போது நான் இப்னு தைமியாவிடம் கூறினேன், உம்முடன் சேர்ந்து எங்களையும் சாகடிப்பதற்கு நீர் நெருங்கிவிட்டீர், எனவே நாங்கள் இங்கிருந்து உம்முடன் சேர்ந்து வரமாட்டோம். இங்கிருந்து உங்களோடு சேர்ந்து நாங்கள் வந்து வரமாட்டோம். ஏன்னா நீங்கள் சாவறதோட மட்டும் இல்லாமல் எங்களையும் சேர்த்து சாகடிக்கிறதுக்கு வந்து நீங்கள் சாகடிக்கிற மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க, அதனால் உங்களோடு சேர்ந்து நாங்கள் வரமாட்டோம்னு சொல்கிறாரு. இப்னு தைமிய்யா கூறினார், நானும் உங்களுடன் சேர்ந்து வரமாட்டேன். ஆகவே நாங்கள் தனியாக சென்றோம். அவர் சொல்றாரு, நாங்கள் தனியாக சென்றோம். இப்னு தைமிய்யா கொஞ்சம் பின்தங்கினார். சரிங்களா? இந்த செய்தியை கேள்விப்பட்டு பெண்களும் ஆண்களும் அதிகாரத்தில் இருந்தவர்களும் இப்னு தைமியாவை காணும் பாக்கியத்தை பெற வேண்டும் என்பதற்காக எல்லா இடங்களிலிருந்தும் அவரிடம் வந்தார்கள். அவர் டமஸ்கஸ் வந்து சேர்ந்தபோது அவருடன் 300க்கும் மேற்பட்ட குதிரை வீரர்கள் இருந்தார்கள். நாங்களோ சிறு கூட்டமாக வந்து சேர்ந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரிங்களா? இது ஒரு நிகழ்வு. இதை வந்து நீங்கள் டைரெக்டாக போய் செக் பண்ணலாம். இது வந்து கவாக்கிபு துர்ரியா ஃபி மனாக்கிப் அல் முஜித்தஹித் இப்னு தைமியாவுடைய இப்னு தைமிய்யா அப்படிங்கிற நூலில் இருந்து எடுக்கப்பட்டது. மராஇ இப்னு யூசுப் அல் கர்மியினுடைய நூல். சரிங்களா? அடுத்த நிகழ்வு வந்து இப்னு கசீர்னுடைய அல் பிதாயா ஒன் நிஹாயாவிலிருந்து எடுக்கப்பட்ட நிகழ்வு. அதாவது இப்னு தைமிய்யா வந்து எந்த அளவுக்கு இறைப்பாதையில வந்து போராடுவதற்கும் முஸ்லிம்களை பாதுகாப்பதற்கும் வந்து துணிச்சலாக அவருடைய ஈமானிய பலத்தோடு செயல்பட்டார் அப்படிங்கிறதுக்கான இன்னொரு உதாரணம் இந்த நிகழ்வு. சரிங்களா? இந்த நிகழ்வை கூட இன்னைக்கு வந்து சாக்கு போக்குகளையும் சப்பை கட்டுகளையும் அடுக்கி கொண்டிருக்கும் சோகால்டு அறிஞர்களோட, அதுவும் குறிப்பா இப்னு தைமியாவை அதிகமாக முன்னிறுத்தக்கூடிய அறிஞர்களோட ஒப்பிடலாம். இந்த நிகழ்வை வந்து இப்னு கசீர் எப்படி பதிவு செய்யறாரு அப்படின்னா, ரஜப் 9ஆம் நாள் அஷாம் நகரை தாத்தாரியர்களிடமிருந்து மீட்பதற்காக எகிப்தின் படைகள் அஷாமை நோக்கி வந்து கொண்டிருந்தன என்ற செய்தி அடைந்தது. அந்த சமயத்தில் எந்த ஆட்சியாளரும் பொறுப்பாளரும் நகரில் இருக்கவில்லை. சரிங்களா? தாத்தாரியர்களின் தாக்குதல்களால் நகரத்தின் சுவர்கள் இடிந்து கிடந்தன. கோட்டையின் பொறுப்பாளர் பின்வருமாறு, அதாவது நகரனுடைய கோட்டையின் பொறுப்பாளர் பின்வருமாறு அறிவிப்பு செய்தார். அவர் என்ன அறிவிப்பு செய்கிறாரு அப்படின்னா, சுவர்களையும் வாயில்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களில் யாரும் ஆயுதமேந்திய நிலையில் நகரத்தின் சுவர்களை பாதுகாத்தவாறு அன்றி இரவை கழிக்க வேண்டாம். சரிங்களா? அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து உங்களுடைய சுவர்களையும் வாயில்களையும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாத்து நில்லுங்க. ஆயுதம் ஏந்திய நிலையில உங்களுடைய சுவர்களை வந்து பாதுகாத்தவாறு அன்றி, அதாவது பாதுகாக்காம யாரும் வந்து இரவை கழிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் நகரத்தை பாதுகாப்பதற்காக எல்லைகளில் ஒன்று திரண்டார்கள். அச்சமயத்தில் இப்னு தைமிய்யா வந்து ஒவ்வொரு இரவும் எல்லைகளில் சுற்றி போர் செய்யவும் பொறுமையாக இருக்கவும் மக்களை ஊக்கப்படுத்தி கொண்டும், நல்லா கேட்டுக்கிடுங்க, ஒவ்வொரு இரவும் எல்லைகளில் சுற்றி போர் செய்யவும் பொறுமையாக இருக்கவும் மக்களை ஊக்கப்படுத்தி கொண்டும், அதே மாதிரி ஜிஹாது குறித்த திருக்குரான் வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டி கொண்டும் இருந்தார். இது வந்து எதிரிகளால் வந்து முஸ்லிம்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் எதிரிப்படை வந்து முஸ்லிம்களை தாக்க படைகளோடு வந்து கொண்டிருந்த அந்த சூழல்ல வந்து மக்களை வந்து அவர் வந்து ஊக்கப்படுத்தி கொண்டும் மக்களுக்கு தைரியம் ஊட்டி கொண்டும் தானே களத்தில் இறங்கி ஒவ்வொரு பகுதிகளுக்காக சென்று பொறுமையாக இருக்கவும் மக்களுக்கு வந்து அந்த திருக்குரான் வசனங்களை, ஜிஹாத் குறித்த திருக்குரான் வசனங்களை நினைவூட்டி கொண்டும் ஓதி காண்பித்துக் கொண்டும் ஊக்கப்படுத்தி கொண்டும் இருந்தார். இது வந்து இப்னு கசீரனுடைய அல் பிதாயா ஒன் நிஹாயாவுடைய 14ஆம் பாகம் 14th பார்ட்டினுடைய 11ஆம் பக்கத்தில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு, அதாவது தன்னலமற்ற, தன்னுடைய உயிரையும் துச்சமென கருதி மக்கள், அதாவது முஸ்லிம்கள் மீது அக்கறை எடுத்து உண்மையிலேயே ஈமானிய பலத்துடனும் தன்னல மறுப்பின் வெளிப்பாடாகவும் எப்படி ஒரு அறிஞர் என்று கருதப்படுபவர், அறிஞர் என்று மக்களால் ஒரு இடத்தில் வைக்கப்பட்டவர், சரிங்களா, எப்படி செயல்பட்டார் அப்படிங்கிறதுக்கான மிகச்சிறந்த உதாரணம். அவருடைய உயிருக்கு கூட அந்த இடத்துல ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம். அவரே வந்து நேரடியாக வந்து எதிரிகள் உள்ளே நுழைந்தால் போராட வேண்டிய சூழல் வரும். அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்தாமல் மக்களுக்கு அந்த சூழல்ல வந்து எப்படி களத்தில் இறங்கி அவர்களை ஊக்கப்படுத்தி கொண்டும் அவர்களை வந்து உணர்வூட்டி கொண்டும் இருந்தார் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அடுத்தது வந்து மூன்றாவது நிகழ்வு. இந்த மூன்றாவது நிகழ்வும் பார்த்தீங்கன்னா இப்னு கசீரனுடைய அல் பிதாயா நிஹாயாவில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது வந்து கொண்ட கொள்கைக்காகவும் சத்தியத்துக்காகவும் சிறைக்கு கூட செல்ல தயங்காத இப்னு தைமியாவுடைய ஈமானிய உறுதியை வந்து இந்த நிகழ்வு வந்து படம் போட்டு காட்டுகிறது. இப்னு தைமியாவை அதிகமாக முன்னிறுத்துபவர்களுக்கும் இப்னு தைமியாவுடைய இந்த நிலைப்பாட்டுக்கும் கூட சம்பந்தம் இல்லாத முரண்பாடான ஒரு நிலையை நம்மால் காண முடிகிறது. அதாவது நிகழ்வு என்ன அப்படின்னா, இப்னு தைமிய்யா குர்ஆன் சுன்னாவில் கராராக இருக்கிறார். அதற்கு எதிரான அரச கொள்கைகள், மார்க்க விவகாரங்கள், தீமைகள், சீர்கேடுகள் ஆகியவற்றை வெளிப்படையாக மறுக்கிறார், அவற்றை வந்து தோலுரிக்கிறார் என்ற காரணத்திற்காக அவரை பற்றி அரசுக்கு தொடர்ச்சியாக முறையீடுகளும் புகார்களும் வந்த வண்ணம் இருந்தன. அதாவது அவருடைய காலகட்டத்து கவர்மெண்ட்டுக்கு, அரசுக்கு வந்து அவரை குறித்து தொடர்ச்சியாக புகார்களும் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து தொடர்ச்சியாக வந்துட்டே இருக்கு. புகார்களும் முறையீடுகளும் வந்த வண்ணம் இருந்தன. தொடர்ச்சியாக வந்த புகார்களாலும் முறையீடுகளாலும் குழப்பங்களாலும் அரசு வந்து அஞ்சியது. சரிங்களா, கவர்மெண்ட் வந்து பயப்படுது. ஆகவே இப்னு தைமிய்யா பின்வரும் மூன்று விவகாரங்களில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அவரிடம் அரசு கூறியது. நீங்க வந்து மூணு விஷயத்தை நான் உங்களுக்கு வந்து மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மூன்று ஆப்ஷன்ஸ்ல ஒரு ஆப்ஷனை வந்து நீங்க தெரிவு செய்ய வேண்டும் அப்படின்னு. அதுல வந்து முதல் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஒன்று இப்னு தைமிய்யா வந்து டமாஸ்கஸ் செல்ல வேண்டும், அதாவது அவர் இருக்கக்கூடிய பகுதியை விட்டு வெளியேறி டமாஸ்கஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுது. இல்லையெனில் ரெண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா, தமது போதனைகளை மக்களிடையே பரப்பக்கூடாது, பிரச்சாரம் செய்யக்கூடாது உள்ளிட்ட சில நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அலெக்சாண்ட்ரியா எகிப்திலேயே அவர் தங்கியிருக்கலாம். சரிங்களா, அதாவது தன்னுடைய போதனைகளை, தன்னுடைய இஸ்லாமிய மனசாட்சியை, நீதியை, சத்தியத்தை வந்து மக்களிடையே பரப்பக்கூடாது, போதிக்கக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவர் வந்து இஸ்கந்திரியா, அதாவது அலெக்சாண்ட்ரியா, கண்டெம்பரரி அலெக்சாண்ட்ரியா எகிப்தில் வந்து தங்கியிருக்கலாம்னு சொல்லுது. அப்படியும் இல்லை அப்படின்னா தேர்ட் ஆப்ஷன் என்ன அப்படின்னா, அதாவது இந்த நிபந்தனைகளை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர் வந்து பிரச்சாரம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார், தன்னுடைய கொள்கைகளை பரப்பிக் கொண்டே இருக்கிறார், சத்தியத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார் என்றால் மூன்றாவது ஆப்ஷன் வந்து அவர் வந்து சிறை செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லுது, ஜெயிலுக்கு போகணும். அப்ப இப்னு தைமிய்யா என்ன செய்யறாருன்னா, இப்னு தைமிய்யா சிறை செல்வதை தேர்ந்தெடுத்தார். சரிங்களா? அவருடைய மாணவர்களும் உதவியாளர்களும் டமாஸ்கஸ் செல்ல வேண்டும் என்று அவரை வற்புறுத்தினார்கள். நீங்க ஏன் ஜெயிலுக்கு போறீங்க, நீங்க பேசாம டமாஸ்கஸுக்கு போயிருக்கலாம்லான்னு சொல்லி அவருடைய மாணவர்களும் ஸ்டூடெண்ட்ஸும் ஹெல்பர்ஸும் வந்து அவரை வந்து வற்புறுத்தினார்கள். அவர்களின் வற்புறுத்தலால் அவர் நிர்பந்தத்திற்கு உள்ளாகி ஹிஜ்ரி 707ஆம் ஆண்டு ஷவ்வால் மாதம் 18ஆம் இரவு டமாஸ்கஸை நோக்கி புறப்பட்டார். சரிங்களா? இவ்வளவு தூரம் நெருக்கடி கொடுக்குறாங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. அதாவது இப்னு தைமியாவுடைய பர்சனல் சாய்ஸ் என்னன்னா, நான் வந்து சொல்றதை சொல்லிட்டு தான் இருப்பேன், உங்களுக்காக வேண்டியெல்லாம் நான் வந்து உங்களை விட அல்லாஹ்வுக்கு அஞ்சுகிறேன், உங்களுக்காக வேண்டியெல்லாம் நான் சத்தியத்தை பேசுவதை, நியாயத்தை பேசுவதை, உண்மையை பேசுவதை, குர்ஆன் ஹதீஸை போதிப்பதை நிறுத்த முடியாது அப்படிங்கிற ரீதியில் நான் தாராளமாக வந்து ஜெயிலுக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி கொண்டிருந்த வேலையில வந்து நீங்க இல்லை, நீங்க வேண்டாம், டமாஸ்கஸுக்கு போங்கன்னு அவருடைய ஸ்டூடெண்ட்ஸும் உதவியாளர்களும் வற்புறுத்தவே அந்த வற்புறுத்தலின் அந்த நிர்பந்தம் தாழாமல் அவர் வந்து 707 ஹிஜ்ரி 707ஆம் ஆண்டு ஷவ்வால் மாதம் 18ஆம் நாள் இரவு வந்து டமாஸ்கஸை நோக்கி புறப்படுகிறார். ஆனால் அதே நாளிலேயே அவர் எகிப்தின் பக்கம் திரும்பிவிட்டார். அதாவது டமாஸ்கஸுக்கு புறப்படுகிறார், ஆனால் அதே நாளிலேயே மறுபடியும் புறப்பட்டு அவர் திரும்பி எகிப்துக்கே வந்து திரும்பி வாராரு. அவரிடம் வந்து கூறப்பட்டது, அரசு உங்களை சிறைப்படுத்த விரும்புகிறது. அவர் வந்து டமாஸ்கஸுக்கு போயிருந்தா தப்பிச்சிருப்பார், ஆனால் டமாஸ்கஸுக்கு போகல. தாம் சிறை செல்வதென அவர் முடிவெடுத்தார். நூருத்தீன் சவாவி கூறினார், இப்னு தைமிய்யா அவருக்கு தகுந்த ஒரு இடத்தில் தான் வைக்கப்பட வேண்டும். அவர் வந்து சமூகத்தில் நன்கு அறியப்பட்ட ஒரு இருடைட் ஸ்காலராக இருக்கிறாரு. ஸோ அப்போ அவருக்கு பிரத்யேகமாக மற்ற 10ஓடு 11 அவரை வந்து சிறையில் அடைக்கக்கூடாது, அவருக்கு உரிய சிறப்பு இடத்துல வந்து அவரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நூருத்தீன் சவாவி அப்படிங்கிறவர் வந்து சொல்றாரு. ஸோ அவரிடம் கூறப்பட்டது, அரசு யாருக்கும் சலுகைகள் காட்டாது, சிறை என்று சொல்லப்படும் இடத்தில் தான் இவர் அடைக்கப்படுவார் அப்படின்னு. அதாவது கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே சலுகை கிடையாது. இப்னு தைமியாவும் மற்றவர்களை போன்று 10ஓடு 11ஆக எல்லோரும் இருக்கும் இடத்தில் தான் சிறையில் தான் அடைக்கப்படுவார்னு அரசு வந்து சொல்லுது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் அடைக்கப்படும் சிறையில், ஒருவேளை ஒரு நீதிபதி காதி தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அவர்களை அடைப்பதற்கென சிறை இருந்தது. அந்த சிறையில் இப்னு தைமிய்யா இறுதியாக அடைக்கப்பட்டார். பணிவிடையாளர்கள் வைத்துக்கொள்ள அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஃபத்வா வழங்கியவாறு சிறையில் இப்னு தைமிய்யா நீடித்தார். சிறைக்குள்ளாலே இப்னு தைமிய்யா இருக்கிறாரு. மக்கள் அவரை சந்திக்க வந்தார்கள். அவரிடம் ஃபுகஹாக்களால் தீர்க்க முடியாத பல கடினமான ஃபத்வாக்கள் கொண்டு வரப்பட்டன. சரிங்களா? சிறிது காலத்திற்கு பிறகு சாலிஹியா கலாசாலையில் ஒரு சபை கூட்டப்பட்டது. ஃபுகஹாக்கள், நீதிபதிகள் ஆகியோரின் விருப்பத்திற்கிணங்க இப்னு தைமிய்யா விடுதலை செய்யப்பட்டார். மக்கள் உணர்ச்சி கொந்தளிப்புடனும் பேரன்புடனும் இப்னு தைமியாவை வரவேற்றார்கள். இது வந்து இப்னு கசீரனுடைய அல் பிதாயா நிஹாயால 14ஆம் அத்தியாயத்துல அதாவது அரபிக் எடிஷன்ல 46ஆம் பக்கத்துல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குது. இதுவும் வந்து மிகச்சிறந்த உதாரணம். அவர் வந்து தன்னுடைய கொள்கை அது எதுவாக இருந்தாலும், either you agree with him or you disagree with him, either the rulers are agreeing with him, ஆட்சியாளர்கள் அவரோடு உடன்படுகிறார்களோ முரண்படுகிறார்களோ அதை பற்றியெல்லாம் அவருக்கு கவலை இல்லை. தன்னுடைய கூற்றுகள், ஃபத்வாக்கள், தன்னுடைய விளக்கங்கள், வியாக்கியானங்களோடு ஆட்சியாளர்கள் உடன்படுகிறார்களா முரண்படுகிறார்களா, ஆட்சியாளர்கள் கோபப்படுகிறார்களா ஏற்றுக்கொள்கிறார்களா என்பது பற்றியும் அவர் கவலைப்படவில்லை. அதனால் தனக்கு சிறை கிடைக்கும், சித்திரவதைக்குள்ளாவும், தன்னுடைய உயிருக்கே ஆபத்து நேரும் என்பது பற்றியும் அவர் கவலைப்படவில்லை. நம்ம இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இப்னு தைமியாவை முன்னிறுத்தக்கூடிய சோகால்டு பல அறிஞர்களுக்கே இன்றைய தேதியில் இந்த ஈமானிய பலமும் உறுதியும் அந்த தகைமையும் இந்த அறச்சீற்றமும் அந்த உணர்வு எழுச்சியும் வந்து இருப்பதில்லை. சரிங்களா? எல்லாமே இன்ட்ரெஸ்ட் சார்ந்துதான். குறிப்பாக இன்றைய தேதியில் பலஸ்தீன மண்ணில் முஸ்லிம்கள் கிட்டத்தட்ட லட்சத்தை நெருங்கி கொண்டிருக்கும் பலியின் எண்ணிக்கை, அதாவது இறப்பின் எண்ணிக்கை லட்சத்தை நெருங்கி கொண்டிருக்கும் இன்றைய சூழலிலும் கூட அறிஞர்கள் அதிகார வர்க்கத்திற்கு கட்டுப்பட்டு எப்படி வாழாவிருக்கிறார்கள், எதுவும் செய்யாமல் இருக்கிறார்கள், அல்லது அந்த அதிகார வர்க்கத்திற்கு ஏற்றாற்போல் விளக்கங்கள் அளிக்கக்கூடியவர்களாக, ஃபத்வா வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வந்து நம்ம பார்க்கிறோம். ஸோ அதாவது ஐதர் அவர்கள் வந்து அதிகார வர்க்கத்திற்கு சோகால்டு முஸ்லீம் அரப் லீடர்ஸுக்கு ஏற்றாற்போல் இஸ்லாமிய விளக்கங்களை வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லது மௌனமாக இருக்கிறார்கள், எதையும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இது வந்து மூன்றாவது சம்பவம் இப்னு கசீர்னுடைய அல் பிதாயா நிஹாயாவிலிருந்து. நான்காவது சம்பவம் என்ன அப்படின்னா, இதுவும் வந்து இப்னு கசீர்னுடைய அல் பிதாயா நிஹாயாவிலிருந்து எடுக்கப்பட்ட நிகழ்வு தான். தலாக் சம்பந்தமான விவகாரத்தில் குர்ஆன் ஹதீஸ் ஒளியில் நன்கு நிறுவப்பட்ட அரச கொள்கைக்கு எதிராக தமது ஆய்வின்படி ஃபத்வா கொடுக்க தொடங்கினார் இப்னு தைமிய்யா. சரிங்களா? எந்த ஒரு மார்க்க அறிஞரும், நல்லா கேட்டுக்கிடுங்க, எந்த ஒரு மார்க்க அறிஞரும் அரசுக்கு பயந்து, கவர்மெண்ட்டுக்கு பயந்து தங்களுடைய கொள்கையையும் அறிவையும் மறைக்க கூடாது என்று இப்னு தைமிய்யா கருதினார். சோ ஹிஜ்ரி 720ஆம் ஆண்டு நடந்த இந்த சம்பவத்தை குறித்து இப்னு கசீர் தன்னுடைய அல்பிதாயா நிஹாயாவில இப்படி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ரஜபு மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நாயிபு சுல்தானா, அதாவது அரசால் நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர் தலைமையில் தாரு சஆதாவில் ஒரு சபை வந்து கூட்டப்படுகிறது. அதில் வெவ்வேறு சிந்தனை பள்ளிகளை சார்ந்த நீதிபதிகளும் முஃப்திகளும் கலந்து கொண்டார்கள். தலாக் குறித்த ஃபத்வாவை, இப்னு தைமிய்யா வழங்கிய தலாக் குறித்த ஃபத்வாவை திரும்ப பெற்றுக்கொள்ளுமாறு அவர்கள், அந்த நீதிபதிகளும் முஃப்திகளும் வந்து இப்னு தைமியாவை பழித்தார்கள். பின்னர் அவர் கோட்டையில், அவர் வந்து தன்னுடைய ஃபத்வாவை வந்து வாபஸ் வாங்கல, அந்த ஃபத்வால உறுதியா இருக்கிறாரு. இதன் காரணமாக இப்னு தைமிய்யா வந்து கோட்டையில் சிறை வைக்கப்பட்டார். சரிங்களா? ஆனாலும் இந்த சிறை வைப்பு நீண்ட காலம் வரை நீடிக்கவில்லை. எகிப்து அரசிடமிருந்து வந்த கடிதத்தில் அவரை விடுவித்து விடும்படி உத்தரவிடப்பட்டிருந்தது.
5 மாதங்கள் 18 நாட்கள் சிறையில் இருந்த பிறகு ஹிஜ்ரி 721ஆம் ஆண்டு திங்கட்கிழமை ஆஷுராவின் நாளில் அவர் விடுவிக்கப்பட்டார். கிட்டத்தட்ட 5 மாதங்கள் 18 நாட்கள் வந்து சிறையில வந்து இப்னு தைமிய்யா இருக்கிறாரு. அதன் பிறகு ஹிஜ்ரி 721ஆம் ஆண்டு திங்கட்கிழமை ஆஷுரா தினத்தன்று அவர் வந்து விடுவிக்கப்படுகிறார். ஸோ அப்போ இதுலேயும் வந்து அவர் காம்ப்ரமைஸ் பண்ணல. அவருக்கு நிர்பந்தங்கள் வந்தது, அறிஞர்கள் மூலமாகவும் நிர்பந்தம் வந்தது, முஃப்திகள் நீதிபதிகள் மூலமாகவும் ஆட்சியாளர்கிட்ட இருந்து நெருக்கடிகள் வந்த போதும் அவர் வந்து தன்னுடைய ஃபத்வாவை வந்து திரும்ப பெறவில்லை. அவருக்கு அது சரின்னு தோணுச்சு. Either we agree with him or disagree with him, நாம் அதில் உடன்படுகிறோம் முரண்படுகிறோம் அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு நாங்கள் வரல. பட் அவர் ஒரு விஷயத்துல உறுதியாக இருக்கிறார், இதுதான் சரி அப்படின்னு, இதுதான் நியாயம், இதுதான் சத்தியம்னா அதுக்கு வந்து எதிர்ப்புகள் வந்தாலும் எந்த அளவுக்கு அவர் வந்து ரெசிஸ்ட் பண்ணி விளைவுகளை சந்திக்க தயாராக இருந்தார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த நிகழ்வின் மூலமாக தெளிவாகிறது. அதற்கு பிறகு ஐந்தாவது நிகழ்வு வந்து இது வந்து ஷேக் அபுல் ஹசன் அலி நதுவியினுடைய ரிஜாலுல் ஃபிக்ர் வ தாவாவுடைய இரண்டாம் பாகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. சரிங்களா? அதாவது இந்த நிகழ்வு வந்து இப்போ ஆட்சியாளர்கள் எதை செய்தாலும் கண்டுகொள்ளக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உருட்டி கொண்டு பூசி மெழுகி கொண்டிருக்கும் இன்றைய இப்னு தைமியாவை உயர்த்தி பிடிக்கும் இன்றைய சோகால்ட் அறிஞர்களுக்கும் இப்னு தைமியாவுடைய ஈமானுக்கும் மத்தியிலான வேறுபாட்டை வந்து இந்த நிகழ்வு வந்து படம் போட்டு காட்டுகிறது. அது நிகழ்வு என்ன அப்படின்னா, எகிப்தின் படைகளும் அரசரும் தங்களை நோக்கி வருகிறார்கள் என்பதையும் தாத்தாரியர்கள் வந்து திரும்பி சென்று விட்டார்கள் என்பதையும் முஸ்லிம்கள் கேள்விப்பட்ட போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்களின் ஊக்கம் வலிமையானது. இந்த ஜாகிலிய சமூகத்தின் குழப்பம் விளைவிக்கும் ஆட்சியாளர்களின் இந்த ஆட்சியில் ஏற்பட்ட சீர்கேட்டின் அடையாளங்கள் அனைத்தையும் முழுமையாக அகற்ற வேண்டும் என்று அவர்கள் உறுதி கொண்டார்கள். யாரு? முஸ்லிம்கள் உறுதி கொண்டார்கள். இந்த சீர்கேட்டுக்கு எதிராக போரிடுவதற்கு இப்னு தைமிய்யா தலைமை ஏற்றுக்கொண்டார். அதாவது ஜாகிலிய சமூகத்தின் முஸ்லிம் ஆட்சியாளர்களினுடைய ஆட்சியில் ஏற்பட்ட சீர்கேட்டின் அடையாளங்கள் அனைத்தையும் முழுமையாக அகற்ற வேண்டும் என்று முஸ்லிம்கள் உறுதி கொண்டார்கள். அந்த சீர்கேட்டுக்கு எதிராக போரிடுவதற்கு இப்னு தைமிய்யா தலைமை ஏற்றுக்கொண்டார். தாத்தாரியர்களால் ஷாம் தேசத்திற்கென்று நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர் சைஃபுத்தீன் கப்ஜக்கின் குறுகிய கால ஆட்சியில் ஏராளமான, நல்லா கேட்டுக்கிடுங்க, ஏராளமான மதுக்கடைகள் உருவாயின. ஏராளமான மதுக்கடைகள் உருவாயின. மது அருந்தும் பழக்கம் மக்களிடையே பரவியது. ஆட்சியாளர்களே வந்து அதை ஊக்கப்படுத்தினாங்க. ஆட்சியாளர்கள் மதுக்கடைகளை திறந்து அதை வந்து லீகலைஸ் பண்ணி ஹலாலாக்கி சட்டப்பூர்வமாக்கி மக்கள் வந்து அதை இயல்பாக அருந்தும் நிலை வந்து உருவானது. ஸோ இந்த மதுக்கடைகளால் அரசிற்கு அதிகமான அளவில் வருமானம் வந்து கொண்டிருந்தது. இந்த சீர்கேட்டை முழுமையாக ஒழிக்கும் பொறுப்பை இப்னு தைமிய்யா ஏற்றுக்கொண்டார். நல்லா கேட்டுக்கிடுங்க. இது வந்து ஒரு முஸ்லீம் ஆட்சியாளருடைய இப்போ இதே நிலைமையை வந்து நம்ம வந்து இன்றைய அரேபிய தீபகற்பத்தில் நபி பிறந்த மண்ணில் வந்து எப்படி ஆல்கஹாலை வந்து லீகலைஸ் பண்ணி லெஜிட்டிமைஸ் பண்ணி நார்மலைஸ் பண்ணி ஹலாலாக்கி கொண்டிருக்கிறார்கள், ஆக்கி விட்டார்கள் ஆல்ரெடி. ஸோ எப்படி அது நார்மலைஸ் ஆகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலையோட ஒப்பிடலாம். ஸோ அந்த நிலையில வந்து இப்னு தைமிய்யா வந்து எப்படி இருந்தார் அன்றைய காலகட்டத்தில் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த நிகழ்வின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். அப்போ இன்றைய ஆட்சியாளர்கள் இதை ஒத்த, அதாவது அந்த காலகட்டத்தை ஒத்த அதே சிச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய அரேபிய தீபகற்பத்தின் இன்றைய ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இதோட ஒப்பிடலாம். ஸோ இந்த சீர்கேட்டை முழுமையாக ஒழிக்கும் பொறுப்பை வந்து இப்னு தைமிய்யா ஏற்றுக்கொண்டார். தம்முடைய மாணவர்களுடனும் உதவியாளர்களுடனும் அவர் நகரம் முழுவதும் சுற்றினார். யார்? இப்னு தைமிய்யா களத்தில் இறங்கி நகரம் முழுக்க சுற்றுகிறார். எங்கேயாவது மதுக்கடைகளையோ மது பானைகளையோ கண்டால் அங்கேயே அதனை போட்டு உடைத்தார்கள். சரிங்களா? மது பீப்பாய்களை கொட்டினார்கள். இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதாவது இது வந்து ஒரு ரெஃபர்மேஷன் கிடையாது, சரிங்களா? ஒரு சீர்திருத்தம், ஒரு ரேடிக்கல் ரெஃபர்மேஷன் சொல்லலாம். அவர்கள் வந்து அந்த மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இல்லாமலாக்குகிறார்கள். ஏனென்றால் இது வந்து இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்ட ஒன்றை வந்து அல்லாஹ் வந்து ஹராமாக்கிய ஒன்றை ஆட்சியாளரை வந்து ஹலாலாக்கினாலும் ஆட்சியாளருக்கு அங்கே கட்டுப்படுதல் கடமை அல்ல, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல் தான் கடமை என்கிற ரீதியில் வந்து மது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முற்றிலுமாக இப்னு தைமியாவை களத்தில் இறங்கி ஒழிக்கிறார். சரிங்களா? இதை வந்து இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு நம்ம தான் சீர்மை மூலமா வெளியில கொண்டு வந்தோம். இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு இரண்டாம் பாகத்தை பார்க்கலாம். இப்னு தைமியாவை பற்றி தான் அந்த இரண்டாம் பாகம் முழுக்க பேசுகிறது. சரிங்களா? ஸோ அவர் எந்த வலிமையானவனுக்கு முன்னாலும் தலை தாழ்த்தவில்லை. அதாவது அபுல் ஹசன் அலி நதுவி அந்த இரண்டாம் பாகத்தில் வந்து தொடர்ந்து எழுதுறாரு, இப்னு தைமிய்யா எந்த வலிமையானவனுக்கு முன்னாலும் தலை தாழ்த்தவில்லை. உலகாயுத ஆசைகள் அவரை வழிகெடுக்கவில்லை. அரசின் பதவியையும் அன்பளிப்புகளையும் வெளிப்படையாக இப்னு தைமிய்யா ஏற்றுக்கொள்ள மறுத்தார். சரிங்களா? அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகளையும் இப்னு தைமியாவுடைய அறச்சீற்றத்தையும் நியாய உணர்வையும் ஈமானிய பலத்தையும் அதன் வெளிப்பாடாக அமைந்த அவருடைய துணிச்சலையும் அவருடைய தைரியத்தையும் வந்து இந்த நிகழ்வுகள் வந்து நமக்கு சுட்டி காட்டுகின்றன. ஒரு விஷயம் சத்தியம், உண்மை, அதுதான், அதைத்தான் நடைமுறைப்படுத்த வேண்டும், பேச வேண்டும், அதுதான் ஹக்கானது அப்படின்னா அவர் வந்து யாருக்குமே பயப்படலை, யாருடைய அழுத்தத்திற்கும் வந்து உடன்படலை, யார்கிட்டையும் வந்து அவர் சமரசமாகல, யாருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற் போலும் அவர் வந்து செயல்படவில்லை. அது ஆட்சியாளராகவே இருந்தாலும். இன்ஃபேக்ட் நம்ம இப்போ பட்டியலிட்ட 5 நிகழ்வுகளுமே வந்து ஆட்சியாளர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் தான். ஸோ இப்னு தைமிய்யா அப்படிங்கிற டாபிக்ல வந்து இன்னும் ஒரே ஒரு காணொளி நம்ம வந்து அது வந்து இந்த தலாக் சம்பந்தமா நம்ம ஒரு விஷயத்தை பேசணும். அதை கொஞ்சம் விரிவாக வந்து அவருடைய அந்த ஃபத்வாவை பேச வேண்டி இருக்குது. ஸோ இந்த காணொலியை வந்து இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். ஸோ இது வந்து நம்மளுடைய சமகாலத்திற்கு நமக்கும் சரி, இப்னு தைமியாவை அடிக்கொரு தரம் டைம் அண்ட் அகைன் உயர்த்தி பிடிக்கின்ற அறிஞர்களுக்கும் சரி, இது வந்து ஒரு படிப்பினையான இந்த நிகழ்வுகள் வந்து படிப்பினை மிக்க நிகழ்வுகள். ஸோ இதோடு என்னுடைய காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ரெஃபரன்ஸு எல்லாமே வந்து அரபிக் புக்ஸ் ரெஃபரன்ஸ் தான். குறிப்பாக மூன்று நிகழ்வுகள் இப்னு கசீரனுடைய அல் பிதாயா நிஹாயாவில் இருந்தும், ஒரு நிகழ்வு ரிஜாலுல் ஃபிக்ர் வ தாவால இருந்தும், இன்னொரு நிகழ்வு வந்து அல் கவாக்கிபு துர்ரியா ஃபி மனாக்கிப் அல் முஜித்தஹித் இமாம் இப்னு தைமிய்யா அப்படிங்கிற நூலில் இருந்தும் எடுக்கப்பட்டது. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.